இணை செயலாளருக்கு பத்து லட்சம் ரூபா வாங்கியிருக்காங்க.
அதாவே ஓகே. வாங்குறது யாரு?
வாங்குறத மாவட்ட செயலாளர் வாங்கி புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறாரு. நான் சொல்றேன் தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது.
ம்.
நீ எல்லாம் எங்க போகணும்னு கூட தெரியாது. என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ம்.
தளபதி ஜெயிச்சிருவார் சார். தளபதி ஒரு ஆட்சி வரப்போகுதுங்க. நீங்க ஸ்டாலினா என்ன ஆக போறாரு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி என்ன ஆக போறாரு பாருங்க. சர்க்கார் படத்துல கடைசியா ஒரு வீடியோ போடுவார்ல, ஓகே மக்களே பதினோரு மணி ஆயிடுச்சு, எல்லாரும் இப்ப ஓட்டுச்சாவடிக்கு போங்க, இப்ப போடுங்கடா நம்ம ஓட்டை. அந்த அளவுக்கு தான் இவங்க வந்து யோசிக்கிறாங்க. நாம் தமிழர் வரைக்கும் இங்க வருவதற்கு தயாராக இருந்தவர்களை வேண்டாம், இந்த கட்சிக்கு வராத, வேற கட்சிக்கு போ.
தயாரா இருக்கும்.
இங்க ரொம்ப எதிர்பார்த்தது எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள நம்ம போயிடலாம். நான் அந்த இந்த கட்சியில வந்து சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பேப்பர் பொறுக்கிற பையனை பார்த்திருக்கேன். மாவட்ட செயலர்கள் உங்களோட துணை இணை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து மண்டை கழுவு, அவங்களாம் கேண்டிடேட்டா மாத்து. நான் அடையாள அரசியல் செய்ய விரும்பவில்லை. இந்த மாதிரி நிவாரணம் உதவிகள் கொடுக்கும் பொழுது நான் போய் அரிசி மூட்டை எடுத்து கொடுக்க விரும்பல, இது பண்ண விரும்பல. அப்போ பனையூர்ல நீங்க பண்ணது என்ன? விஜய் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு நான் நாலு தடவை கேட்டேன்னா விஜய் ஒரு தடவை வெளியே கொண்டு வந்து நம்ம வார் ரூமை காமிக்கலாம். இந்த கட்சி ஊழல் கட்சி, அந்த கட்சி ஊழல் கட்சி பேசுறீங்கல்ல, அதிமுக ஊழல் பத்தி நான் பேச மாட்டேன். எனக்கு அந்த அதில் ஊழலாவே தெரியாது. அதானி ஊழல் எனக்கு ஊழலாவே தெரியாது.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்ப திமுக அதிமுகவுடைய பலமே அந்த தளபதிகள் தான்.
ஆமா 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 அந்த அளவுக்கு சொல்லிட முடியாது.
இப்ப விழுப்புரம்னு எடுத்துட்டீங்கன்னா பொன்முடி, சிவி அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்களா அங்க ஓரளவுக்கு? ஆ.
நீங்க இங்க இப்போ நீங்க இந்த மாவட்ட செயலர்களை வேறொரு கட்சியோட நீங்க பொருத்தி பார்க்கலாம்னா நீங்க ஒருத்தர் கூட மாவட்ட செயலருங்கிற பொறுப்புக்கு வரவே முடியாது, வர முடியாது.
வர முடியாது. அதுதான் கேட்கிறேன். ம்.
ஒரு பகுதி வட்டம் அந்த அளவுல தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வேலை செய்யக்கூட கெப்பாசிட்டி இல்லை, அவங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவம் இல்லாமல் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மக்கள் இயக்கத்துல இருக்கிறவங்கள தான் நம்ம மாவட்ட செயலராக வச்சுக்கணும் அப்படின்னு ஒரு பிடிவாதமா போட்டாங்க.
ஓகே. வெளியில இருந்து யாரும் வேணாம். அரசியல் கட்சியில இருந்து யாருமே வேணாம்.
யாரும் வேண்டாம், யாருமே வேண்டாம்.
ம்.
பெரிய பேர் தான் சொல்றேன், வந்தவர் நபர்களை நீங்க அட்லீஸ்ட் நானும் சொன்னேன், ஒரு அட்லீஸ்ட் பேலன்ஸ் ஆவது போட்டிருந்தீங்கன்னா கூட. ஏன்னா இன்னைக்கு சில மாவட்ட செயலர்கிட்ட பேசுறாங்க, சார் நாங்களே இந்த பொறுப்பை கேட்கல, இன்னைக்கு பெரிய சுமையா எனக்கு மாறிட்டு இருக்கு, என்னால் செலவு பண்ண முடியல.
ஓகே. ம்.
ஒவ்வொரு வாட்டியும் சென்னை வரும்போது சென்னைக்கு நீங்க கூட்டத்திற்கு கூப்பிட்டுறீங்க, அதுவும் ரெண்டு வாட்டி வரணும் ஒரு கூட்டத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஓகே.
முதல் நாள் டிக்கெட் வாங்க வரணும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிக்கெட் வாங்க வரணும், ஊருக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் இந்த ஈவெண்ட்டுக்கு வரணும்,
ம். இப்ப எல்லாருமே அவங்கவங்க கை காசு போட்டு தான் வந்து
கை காசு போட்டு வரணும். நீங்க வந்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நீங்க மாவட்ட செயலர் அறிவிக்கும் போது கூடுதலா ஒரு பதினாலு பேர் பதினஞ்சு பேர் அறிவிச்சாங்க, செயற்குழு மாவட்ட செயற்குழுன்னு அறிவிச்சாங்க. அவங்களும் சேர்ந்து ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி எனக்கு டிக்கெட் கொடுக்கும்போது உங்க டிக்கெட்டை ஒன்றை தான் கொடுப்பேன், ஏன்னா நீங்க பிளாக்ல வித்துட்டீங்கன்னா அதனால வந்து பதினஞ்சு பேரை கூட்டிட்டு வரணும். நீங்க பதினஞ்சு பேரை பார்த்து நாங்கள் கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு அப்படிதான் கொடுப்போம்.
ம். ம்.
நீங்க அந்த பதினஞ்சு பேரை ஒரு மூணு வண்டியில தூக்கி போட்டு வர வழியில சாப்பிடணும், இல்ல சில நேரத்தில் தங்குற மாதிரியான சொல்லி இப்போ கன்னியாகுமரி வந்து ஒருத்தர் வர வச்சுக்கோங்களேன், அந்த கஷ்டமெல்லாம் இருக்குல்ல, ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க கிளம்பி உடனே வா.
ம்.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு உண்மையிலேயே மாவட்ட செயலர் போடாம வேற ஒருத்தர் மாவட்ட செயலரை போட்டுட்டு கூட எங்களை துணை இணைன்னு போட்டிருந்தா கூட நாங்கள் கொஞ்சம் சந்தோஷமா வேலை பார்த்துருப்போம்.
ஓகே.
அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
இன்னொன்று எனக்கு என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா, இன்னொன்று இது சொல்லிடுறேன், இந்த மாவட்ட செயலருடன் போட்ட அந்த இணை துணைக்கு எல்லாத்துக்கும் காசு வாங்கியிருக்காங்க. இப் இப் என்கிட்ட தொடர்ச்சியா இது இப்போ வரைக்கும் ஒரு பன்னெண்டு பதிமூணு பேர் பேசியிருக்காங்க.
காசு வாங்குறாங்க. ஓகே.
இணை செயலாளருக்கு பத்து லட்சம் ரூபா வாங்கியிருக்காங்க.
வாங்கினதாவே. ஓகே. வாங்குறது யாரு?
வாங்குறத மாவட்ட செயலர் வாங்கி புஸ்ஸி ஆனந்தை கொடுக்குறாரு.
ஓ! மாவட்ட செயலர் வாங்கி புஸ்ஸி ஆனந்த் கொடுக்குறாரு.
அவருக்கு ஒரு ஷேர், இவருக்கு ஒரு ஷேர்.
ஓகே.
எல்லா பொறுப்பு மாவட்ட செயலாளர்கள் புதிதாக, அதாவது இந்த இயக்கத்துல ரொம்ப டிராவல் பண்ணாம அந்த மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் காசு வாங்கியிருக்காங்க.
ம்.
ரொம்ப நாளா இருபது வருஷம் முப்பது வருஷமா வந்து கூட வாங்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவன் ஏற்கனவே பாவம், அவன் பேனர் வச்சு போஸ்டர் வச்சு சைக்கிள் ஓட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், அவன்கிட்ட வாங்க வேண்டாம், புதுசா வந்தவங்கள்ட்ட வாங்குறாங்க. அடுத்து ஒன்றிய செயலாளர்கிட்ட வாங்குறாங்க.
பணம் வாங்கிட்டு தான் நடக்குது.
ஒன்றிய செயலாளர்கிட்ட வாங்குறாங்க. ஒன்றிய செயலாளர் என்ன பண்றாங்க, அவன் ஸ்டேஜ்ல முடியாம கிளைட்ட போறான். அடுத்து அப்பா நான் முடிச்சிட்டேன், மா மேல வந்து காசு கேட்கறாங்க, அடுத்து ஒரு ஈவெண்ட் நடத்தினா கூட நான் தான் நிக்கணும், கிளை செயலாளர்கிட்ட காசு வாங்குறாங்க.
ம். இல்ல பணம் வாங்கிட்டு பொறுப்புகள் போடுறாங்கனாக்கா என்ன நோக்கத்துல கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்கு? என்ன மாற்றம் இதுல இருக்க போகுது?
எந்த மாற்றம் வராது. நீங்க அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க ஏன் வந்து தொடர்ச்சியாக ஒரு கட்சி துவக்கப்பட்டதிலிருந்து கூட்டணிக்கு போயிடும் கூட்டணிக்கு போயிடும் இன்னைக்கு வரைக்கும் அந்த கூட்டணியை பத்தியே ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு இருக்காங்கன்னா தனிச்சு இந்த கட்சி நிற்காது.
இல்ல எனக்கு என்னன்னா, அந்த காசு கொடுக்குறவங்களுக்கு என்ன புரிதல் இருக்கும்? அவங்க உண்மையா நம்புறாங்களா இந்த கட்சி அதிகாரத்துக்கு வந்துரும் சொல்லிட்டு?
சம்பாரிச்சுக்கலாம் தான், சம்பாரிச்சுக்கலாம் தான், வேற என்ன புரிதல்? ஆமா, அதிகாரத்துக்கு வந்துரும், அதிகாரத்துக்கு வந்து நம்ம சம்பாரிச்சுக்கலாம்.
அந்த நம்பிக்கை இருக்கா அடிப்படையில?
இல்லைங்க, சில பேர் இன்னுமே நம்புறாங்கல்ல.
ஓகே.
ஏங்க இப்போ எனக்கு தெரிஞ்ச சில பசங்க, நான் வந்து அவங்கள்ட்ட நான் சார் நான் காசு கேட்குறாங்க அஞ்சு லட்ச ரூபா, எதுக்கு பண்ண வட்டச்செயலர் கேட்குறாங்க. ஓகே, நான் என்ன சொல்லுவேன், வட்டச்செயலர் கேட்டாங்கன்னா உனக்கு கொடுக்காத, ஏன்னா நீ உனக்கு என்ன ஆசை, இல்லை கவுன்சிலருக்கு நிற்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. ஓகே, நம்ம ஊர்ல வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியில தான் உள்ளாட்சி தேர்தல் நடக்கும். அர்பன் கான்ஸ்டு அர்பன் தான் லேட் ஆயிடுச்சு இல்லையா?
ம்.
ஸோ ஒரு வருஷம் டைம் இருக்கு. நீ முதல்ல நான் சொல்றேன் தம்பி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது, நீ எல்லாம் எங்க போகணும்னு கூட தெரியாது.
ம்.
என்ன சார் இப்படி சொல்றீங்க, தளபதி ஜெயிச்சிருவார் சார்.
ம். அப்படின்னு சொல்றாரு உங்ககிட்ட.
பசங்க இருக்காங்க இன்னைக்கும் தளபதி ஜெயிச்சிருவார் சார்.
ம்.
அரசியலே அவங்களுக்கு ரொம்ப தெரியாது அரசியலே.
ம்.
ஏன்னா நீ இந்த பசங்கள், நீங்க இப்போ ஒரு பெரிய இளைஞர் பட்டாளம்,
இல்ல அந்த ரசிக மனப்பான்மை சிந்தனைக்குள்ளேதான் இருக்காங்களா இன்னும்?
அந்த அந்த சிந்தனை அந்த நடக்கும் கண்டிப்பா.
தலைவர் எது பண்ணாலும் நடக்கும்,
அவர் தாங்க தளபதி தாங்க, தளபதி ஒரு ஆட்சி வரப்போகுதுங்க. நீங்க ஸ்டாலினா என்ன ஆக போறாரு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி என்ன ஆக போறாரு பாருங்க, அடுத்து வரப்போ நம்ம கவர்மெண்ட்டுங்க, அவர் முதலமைச்சர் உட்காந்து சைன் பண்ண போறாருங்கிற அளவிற்கு நம்புகின்ற கூட்டம் இங்கு இருக்கிறது.
கையசைச்சா போதும் அவரு அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இல்ல இதே இவங்க
இது வந்து ரசிக மனப்பான்மை மட்டும் இல்ல, ஓரளவுக்கு படித்த நீங்க வந்து இணையத்துல கம்பு சுத்துற பசங்களுமே தளபதிக்கு தெரியாதா?
ஓகே.
தளபதி வந்து அப்படி பிப்ரவரியில வந்து நின்னாருன்னா ஏப்ரல்ல ஓட்டு வந்துடாதா? இவங்க கிட்டத்தட்ட எப்படி போறாங்கன்னா, சர்க்கார் படத்துல கடைசியா ஒரு வீடியோ போடுவார்ல, ஓகே மக்களே பதினோரு மணி ஆயிடுச்சு, எல்லாரும் இப்ப ஓட்டு சாடி போங்க, இப்ப போடுங்கடா நம்ம ஓட்டை, அந்த அளவுக்கு தான் இவங்க வந்து யோசிக்கிறாங்க. அது வந்து படிச்சவங்க பசங்களே எப்படி இருக்காங்க.
இல்ல இன்னமும் கூட கூடுதலா இவங்களே கல்டிவேட் பண்றாங்களா? இதை தாண்டி ஏன் கேக்குறேன்னாக்கா, சமீபத்துல ஆதவ் அர்ஜுன் அவர்கள் பேசுறாரு, அவர் வந்து அதிமுக கட்சி பலவீனமாயிடுச்சு அப்படிங்கிற விமர்சனத்தை வச்சிருந்தா கூட பரவாயில்ல, அதிமுக தொண்டர்கள் அத்தனை பேர் வந்து டிவி கேல சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வைக்கிறாரு இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பூதாகரமாக்கி காட்டப்படுதா?
அதாங்க நீங்க சரி தொண்டர்கள் வந்துட்டாங்க, அதிமுக தலைவர்கள் ஏங்க வரல? ஒரு தலைவர் கூட இப்போ அன்வர் ராஜா வந்தார் இல்லையா?
ஏன் அன்வர் ராஜா டிவி கேட்கல?
அன்வர் ராஜா ரெண்டு சாய்ஸ்ங்க. ஒன்னு, அன்வர் ராஜா அவர்களுடைய சாய்ஸாவே டிவிக்கு இருந்திருக்காது, இல்ல சாய்ஸா இருந்து யாரோ ஏத்துக்கல.
ம். ம். ம்.
நீங்க அன்வர் ராஜா அவர்கள் அவ்வளவு ஈஸியாக நீங்க திமுக போயிருப்பாரா?
ம்.
எவ்வளவு ஒரு அவருக்குள்ள ஒரு மன போராட்டம், பணம் மன போராட்டம் எவ்வளவு கடுமையான மன நான் நான் ஒன்றரை வருஷம் டிராவல் பண்ணியே நான் வந்து ஒரு நாலஞ்சு மாசம் அமைதியா இருந்த பிறகுதான் இந்த உண்மைகளை இப்ப ஏன் பேசுறேன்னா, இந்த கட்சி இனிமேல் தேராதுங்கிற இடத்துக்கு வந்து தான் நான் பேசுறேன்.
பல காலமா அதிமுக ஆகணும். ம்.
இனிமேலும் பல இளைஞர்கள் வாழ்க்கை தொலைச்சிடக்கூடாதுங்கிற இடத்துல பேசுறேன். எவ்வளவு பெரிய டிராவல் அவர் டக்குன்னு அவருக்கான ஆப்ஷனா ஏன் ஒண்ணு நீங்க ஆப்ஷனா டிவிக்கேவே இல்லைன்னா அது மோசம், ஆப்ஷனா இருந்து உங்களை உள்ள விடனா அதை விட மோசம்.
ம். ரைட். ம்.
ரெண்டுமே மோசம் தானே. அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
உங்க தலை ஏன் ஏன் அன்வர் ராஜா நீங்க அக்கமடேட் பண்ணல? இல்ல நீங்களே கூட்டு போய் அவருக்கு ஒரு பிரச்சனைக்கு சிறுபான்மை ஓட்டுகள் நமக்கு வரும்.
இல்ல உங்களுக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதா? அவர் ஏதாவது அணுகுனாரா டிவிகேவை?
நிச்சயமா அணுகுனார்.
ஏன்னாக்கா நான் ஏன் கேக்குறேன்னா, காலமெல்லாம் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணவர், பக்கா அதிமுக காரர் அவரு.
அவர் அவர் அணுகுனார், வெயிட் பண்ணார், விடல, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
அது இதுக்கு மேல சொன்னா அவரு அவருக்கு சங்கடமாக இருக்கும், வேண்டாம். அதனால அவர் வந்து எல்லா தலைவர்களுமே இங்க வந்து புதிது புதிதாக வரக்கூடிய எல்லா தலைவர்களுமே வெவ்வேறு கட்சிகளுக்கு போகக்கூடிய எல்லாருக்குமே டிவிக்கே ஒரு சாய்ஸா இருந்துச்சு. ஆளுங்கட்சியில இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சாய்ஸா இருந்துச்சு. ரொம்ப பெரிய தலைவர்கள், எம்பியா இருந்தவங்க, பாராளுமன்றவாதிகள், அமைச்சர்கள் எல்லோருக்கும் சாய்ஸா இருந்தது. ஆனா ஒருத்தரை கூட நாங்க உள்ள விட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப கவனமா வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் வேலை பார்க்குறாங்க.
ம்.
நீங்க நீங்க நாம் தமிழர் வரைக்கும்ங்க, நாம் தமிழர் வரைக்கும் இங்க வருவதற்கு தயாராக இருந்தவர்களை வேண்டாம், இந்த கட்சிக்கு வராத, வேற கட்சிக்கு போ.
தயாரா இருக்காங்க. ம்.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டடி சொல்றாரு, இந்த கட்சிக்கு வராதப்பா, நான் ஒரு கட்சி சொல்றேன், அந்த கட்சிக்கு போங்கிறது ஜான் சொல்றாரு.
ஜான் சொல்றாப்ல, இத இவரும் வழிமொழிகிறாரு புஸ்ஸி ஆனந்தும்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து ஜான் சொல்லிட்டாரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இப்ப ஜான் தான் கிட்டத்தட்ட ஏக சக்தியே ஜான் தான்.
இயக்க சக்தி அவர் தாங்க, டேரக்டர் அவர் தான், இந்த படத்துக்கு டேரக்டர் அவர் தான்.
ஓகே ஓகே ஓகே. இது ஒரு பக்கம் போய்கிட்டு
இதை வந்துரு அது ஒரிஜினல் வந்து நீங்க சொல்லும் போது அறுபது சதவீதம் இல்லை வந்து எல்லா தொண்டர்களுமே இங்க வந்துட்டாங்க.
ஆ
நீங்க சரி கூட்டங்கள் போட்டீங்க. உதாரணத்துக்கு இப்ப சேலத்துல வந்து மாநில கொள்கை பரப்பு விளக்க கூட்டம், அதுக்கு அடுத்ததாக நாமக்கல் போட்டாங்க, செஞ்சி போட்டாங்க.
ம்.
இந்த எந்த கூட்டத்திலாவது அதிமுக துண்டுடன் வந்து ஒரு ஐநூறு பேர் சேர்ந்தாங்களா?
இணைப்பு நடந்துச்சா?
இணைப்பு நடந்துச்சா?
ம்.
அதிமுக மதிமுக எந்த கட்சி வேணாலும் சொல்லுங்க, ஏதாவது ஒரு கட்சியில இருந்து வந்தாங்கங்க, திமுக இருந்து இவ்வளவு பேர் வந்தாங்க, பாமக இருந்து இவ்வளவு பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஓகே. எங்கேயுமே நடக்காம திமுக இருந்து ஐம்பது பர்சன்ட் வந்துடும், அதிமுக இருந்து அறுபது பர்சன்ட் வந்துடும். இது என்ன கணக்கு இது?
ம்.
நான் சொல்றேன் எல்லா கட்சியில இருந்து இப்ப என்ன கேட்டாலும் எல்லா கட்சியில இருந்து வரும். நான் சொல்றேன் ஆமா, கொஞ்சம் வரும், இங்க வரும், அங்க வரும், எல்லா கட்சியில இருந்து வரும்,
அது வழக்கமா புதிய சக்திகளுக்கு ஏற்படக்கூடியதுதான்.
ஏற்பட தான்.
ஆனா இப்படி ஒட்டுமொத்தமா வர்றதுக்கூடிய வாய்ப்புகள் என்னவா இருக்கிறது? அப்படி நீங்க வருதுன்னு அவ்வளவு நம்பிக்கை இருந்துச்சு. ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், ஏன் இன்னும் கூட்டணி கூட்டணின்னு பேசிட்டே இருக்கிறீங்க?
ம்.
இன்னைக்கு ஒரு என்ன இன்னைக்கு என்ன என்ன பிளான் பண்றாங்க ஸ்டோரிஸ்? விஜயும் ராகுல் காந்தியும் சந்தித்து பேச போகிறார்கள்.
ம்.
விஜய் கொடுத்த சிக்னல், ராகுல் காந்தி எடுத்த சிக்னல், எங்க யாரு யார் சிக்னல் கொடுத்தா சம்பவம் இருக்கிறது.
நாளைக்கு பெரிய சம்பவம் இருக்கு.
இந்த செய்தியை நீங்க ஒரு மாசம் கழிச்சு பாருங்களேன், அப்படி நடந்திருக்கா நடந்திருக்கா அதை மறந்து மறந்து போயிருவோம். இப்படி மாசம் மாசம் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, இவர் கூட அவர் பேசுறார், அவர் கூட இவர் பேசுறார் அப்படின்னு எல்லா இதுலயும் அவங்க வந்து இதே மாதிரி இந்த ஸ்டோரிஸ்.
இல்ல இன்னும் அந்த கூட்டணி அந்த விஷயத்திலே தான் இருக்காங்களா? உழன்றுகிட்டு இருக்காங்களா? ஏன்னா இப்ப
அதாங்க, தனிச்சு போறதுக்கு அவங்களுக்கு தயாரா இல்லைங்க.
ம், ம், ம்.
தனித்து போவதில் அவங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு.
இப்ப நிறைய இந்த போஸ்டர்லாம் ஒட்ட ஆரம்பிச்சாங்களே, மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர்.
இல்லை, இன்னைக்கு வேற வழியே இல்லாம ஓட்டுறாங்க இன்னைக்கு.
ம்.
ஏன்னா அவங்க ரொம்ப எதிர்பார்த்தது எப்படியாவது அதிமுக கூட்டணிக்குள்ள நம்ம போயிடலாம். ஆனா என்டிஏல போக முடியாது. ஏன்னா பாஜக வந்து கொள்கை எதிரி நம்ம டிக்ளேர் பண்ணியாச்சு. அதுல வந்து அதுல ஒரு விஷயத்துல ஜான் எடுத்தா ஸ்ட்ராங்கா தான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பாஜக கூட போகக்கூடாது. விஜய் அவர்களுடைய பார்வை என்னங்கிறது தெரியல.
ம்.
ஜான் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அதுல போகக்கூடாதுன்னு இருக்காரு. பட் ஆனா உங்களுக்கு ஆப்ஷன் பாத்தீங்கன்னா தனிச்சு தான் நம்ம போகணும் அப்படின்னா தனிச்சு போறதுக்கு யார் செலவு செய்ய போறா?
ம், ம், ம்.
இந்த ஈவெண்ட்டுக்கு பண்றாரு ஆதவ் அர்ஜுனா பண்றாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் ஆதவ் அர்ஜுனா செலவு செய்வாரா?
ம், ம், ம்.
விஜய் செலவு செய்வாரா? கட்சியில இருக்கிறவங்களே சொல்றாங்க, சார் விஜய் சார் செய்ய செலவு செய்ய மாட்டார் சார், தளபதி அதெல்லாம் செலவே செய்ய மாட்டார். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு என்ன சார் நடந்திருக்கு? இப்ப பேசுறவங்க சொல்றாங்க, இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு எந்த இதுவுமே நடக்கல. எங்க மாவட்ட செயலர் எங்கள்கிட்ட எவ்வளவு காசு பிடுங்க முடியுமோ ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் அதை காசு பிடுங்குறாங்க. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க வந்து அந்த ஒன்றியத்துக்கு அப்புறம் கிளைட்ட பிடுங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா யாருக்கும் பொறுப்பு போடல. ஏன் பொறுப்பு போடல? பொறுப்பு போட்டா உணர்ந்துருவான். பொறுப்பு போடாத வரைக்கும் தான் நடக்குங்க. பொறுப்பு போடாத வரைக்கும் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும். உங்களுக்கு பொறுப்பு போடுற தம்பி இன்னைக்கு என்ன பண்ணலாம், இந்த ஒரு நிகழ்ச்சி பண்றோம், ஆனா எவ்வளவு எதிர்பார்க்க, பத்து ரூபா எதிர் கொடுப்பா.
ம். செலவு செய்யற வரைக்கும் செய்யட்டும் அப்படின்னு.
நீங்க பொறுப்பு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனா நான் என் கிளையில போய் நான் அந்த நிகழ்ச்சியை பண்ணுவானே நீங்க கேட்டுருவீங்க. நான் பாத்துக்கிறேனே, எனக்கு கீழே இருக்க நான் பாத்துக்கிறேனே.
ம். இல்ல இப்படி எல்லாம் பண்ணாதானே ஒரு கட்சி வளர முடியும்.
கரெக்டு தாங்க. நீங்க ஏன் அப்ப ஏன் பொறுப்பு போடாம இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன்.
ஓகே.
நீங்க அது இயல்பாக ஓகே என் கட்சி நான் ஓன் பண்ணி கொடுக்குறேன். இன்னொன்னு நீங்க அந்த பிடுங்குறீங்கல்ல, உங்களை அன்றாட கட்சிகளா இருக்காங்கல்ல, ரொம்ப பெரிய பொருளாதார வசதி படைத்தவர்கள்.
ஆ.
நீங்க அந்த மாதிரி அதான் சொல்ல, அந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்தாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வச்சுக்கிட்டு நீங்க ஓகே அவர்கிட்ட சொத்து ஒரு நூறு கோடி இருக்குங்க, ஒரு முப்பது லட்சம் தூக்கி போடலாம், ஒரு மேட்டர் இல்லைங்கன்னு சொல்றது வேற.
ஆ.
நான் அந்த இந்த கட்சியில வந்து சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. பேப்பர் பொறுக்கிற பையனை பார்த்திருக்கேன் இந்த கட்சியில.
ஓகே.
என்ன தம்பி பண்ணிட்டு இருக்க நீ? ஆனா நான் வந்து பேப்பர் பொறுக்கிறேன் டெய்லி. எவ்வளவு சம்பாதிப்ப? தொள்ளாயிரம் ஆயிரம் சம்பாதிப்பானே. ரொம்ப ரொம்ப நல்லா எடுத்தேன்னா வரும்னே, இல்லாட்டி ஒரு ஐநூறுரூவா நானூறுவா சம்பாதிப்பேனே. இதுதான் இதுதான் அவனுடைய அன்றாட வாழ்க்கை. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற தம்பிகள் எவ்வளவோ பேர் இருக்காங்க இந்த கட்சியில.
ம்.
ஒரு டீ கடை வச்சுட்டு இருக்காங்க, ஒரு சின்ன கடையை வச்சுக்கிட்டு அந்த கடையில இருந்து வர வருமானத்துல போஸ்டர் ஒட்டிக்கிட்டு பேனர் ஒட்டிக்கிட்டு அவன்கிட்டையும் போய் பிடுங்கிட்டு தான் இருக்காங்க அவங்க.
ம்.
எங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த மேல் மட்டத்துல இருக்கிறவங்க யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்படாதுங்க. ஆனா இவங்களாம் வீதிக்கு வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு நம்பிக்கையில பண்ணிட்டே இருக்கிறாங்க. நம்ம கட்சி ஜெயிக்க போகுது, நம்ம கட்சி வந்துட போகுது அப்படின்னு சொல்லி செஞ்சுட்டே இருக்காங்க.
அது எவ்வளவு பெரிய பாவம் இல்லையா? விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு ரசிகர்களை வளர்த்தெடுத்தவர் வந்து இது பெரிய பாவம் இல்லையா?
ம்.
நாளைக்கு நம்மளால ஒரு நாலு குடும்பம் நடுத்தரு வந்துச்சுன்னா, இது நடந்துச்சு, வேற கட்சியில் நடந்திருக்கா இல்லையா? அந்த கட்சி பேர் சொல்ல விரும்பல. இதே மாதிரியான சட்டமன்ற உறுப்பினர் இருந்தவங்க நான் எல்லா சொத்தையும் வீணாக்கிட்டேங்க, இன்னைக்கு நடுத்தர நிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்களா இல்லையா? இப்ப அதே மாதிரிதான் இங்கேயும் இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, எப்படியா கூட்டணிக்கு போகலாம்னு நினைச்சாங்க. இப்ப கூட்டணிக்கு போகல, தனிச்சு தான் இருக்கணும்னா உங்களுக்கு டூ தேர்ட்டி ஃபோர் கேண்டிடேட்ஸ் வேணும். இப்ப அடுத்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, நீங்க வந்து மாவட்ட செயலர்கள் உங்களோட துணை இணை யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து மண்டை கழுவு, அவங்களாம் கேண்டிடேட்டா மாத்து.
ஓகே.
சரி, நீங்க யார் செலவு செய்வா? அவங்க தான் செலவு செய்யணும், பொறுப்பு கொடுத்துருக்கோம்ல,
ம், ம், ம். வேட்பாளர் போட்டு அவங்க செலவு செஞ்சிடணும்.
எப்படி செலவு செய்ய முடியும்?
கட்சியில இருந்து எந்த பணமும் கொடுக்கப்படாது.
எதுவும் ஒரு பைசா கொடுக்க மாட்டோம், பணம் தான் பொறுப்பு கொடுத்துட்டோம்ல.
ம். ம்.
அதுல மாவட்டத்தில் ரொம்ப தெளிவா சில பேர் இருக்காங்க.
இல்ல, பொதுவா இப்போ ஒரு கட்சி இருக்குனாக்கா சில நிதி உதவிகள்லாம் பண்ணுவாங்க. எந்த பொறுப்புல இருக்கவங்களுக்கும், அவங்க செய்தி தொடர்பாளராக இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவதா இருக்கட்டும், போக்குவரத்து செலவுக்கா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது இதர செலவுகளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கப்படுதா?
நான் தான் சொல்றேன்ல, நான் ரெக்ரெட் பண்ணேன்னு சொன்னேன் இல்லையா? நீங்க தொலைக்காட்சிகள்ல ஊடகங்கள்ல பேசும் பொழுது நமக்கு நம்மளோட நேரத்தை கொடுக்குறோன்னா அந்த ஊடகங்களும் யூடியூப் அவங்க பணம் கொடுக்குறாங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமா, எல்லாருக்கும் இல்லை, அவங்களால யாருக்கு முடியுமோ யார் கேட்கறாங்களோ கொடுக்கறது நடந்து கொண்டு இருக்கிறது தமிழகத்தில்.
ம்.
அதுவே பெரிய போராட்டம் தான். அப்படி இருக்கும் பொழுது இந்த கட்சியோட ஒவ்வொரு கட்சிக்கும் செய்தி தொடர்பாளர் நம்ம பயணிக்கும் போது என்ன ஆயிடுன்னு கேட்டீங்கன்னா, கட்சி சார்பாக பேசும்பொழுது அதை கொடுக்கறது இல்லை, எந்த ஒரு செய்தி நிறுவனங்களும் கொடுக்கறது இல்லை, யூடியூப். ஏன்னா சார் நீங்க கட்சிக்காக பேச வந்திருக்கீங்க, அதுதான்.
ஆமா. ம்.
ஸோ அப்போ யார் அவங்கள வந்து அவங்களோட அன்றாட தேவைகளுக்கு காப்பாற்றணும்னு கேட்டீங்கன்னா ஒரு கட்சி தான்.
ம்.
இதை நான் டே ஒன்லயே நான் எனக்காக மட்டும் பேசலைங்க, நான் என் கூட பயணிக்கிற எல்லா செய்தி தொடர்பாளரும் சேர்த்து தான் பேசுறேன். எல்லாம் நான் பார்த்துட்டேன், எல்லாருமே ரொம்ப வறிய நிலையில இருக்காங்க, எல்லாரும் ரொம்ப ஆக ஓகெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் நீங்க செய்யுங்கன்னு சொல்ல சொல்லும்போது பிரதர் நான் செய்யறேன் பிரதர் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
யார் சொல்றது?
ஜான் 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 ஆரோக்கியசாமி
உங்களுடைய எல்லா கான்டாக்டும் ஜான் கிட்ட தான்.
ஜான் தான்.
விஜய் அவர்கள் ஒரு வாட்டி கூட பார்த்தது இல்லையா நீங்க?
இல்ல பார்த்து பார்த்திருக்கேன். உடனே இவங்க உடனே ஒன்று பார்க்கலன்னா நீங்க மேடையில பார்த்து நீங்க சொல்லுவாங்க. சந்தி சந்திப்பு நடந்ததில்லை, எங்கள் இரண்டு இருவர் இருவரும் சந்திப்பு நடந்ததில்லை.
ஓகே, நேரடியா சந்திச்சது கிடையாது. ஓகே, அதற்கான முகாந்திரமே யாருக்குமே இல்லையா கட்சியில?
ஆஹ் இல்ல இல்ல நம்ம சொன்னேன்ல, நீங்க அந்த மாநாடு முடிந்த பிறகு ஒரு செயற்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த செயற்குழு கூட்டத்துல மற்ற செய்தி தொடர்பாளர் உள்ள கூட்டிட்டு போனாங்க, என்னை தவிர்த்தாங்க. அதற்கு பிறகுதான் அந்த பொறுப்பு போடும் போது மறுபடியும் என்னை தவிர்த்துட்டாங்க.
ஓகே.
ஸோ ரெண்டு சான்ஸ் இருந்துச்சு, ரெண்டு சான்ஸ்லாம் என்னை கழட்டி விட்டாங்க. ஸோ அந்த பொருளாதார பேசும்போது நான் செய்கிறேன் பிரதர், நான் உடனே சரி ஓகே நான் பிப்ரவரியில் நம்ம கட்சியில் சேர்றோம், இதை நான் பிப்ரவரி ரெண்டாவது வாரத்தில் பேசுகிறோம், சரி மார்ச் நடக்க போதுன்னு பார்த்தா பிரதர் இப்போ எதிர்பார்க்காதீங்க பிரதர், நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் பதிவான பிறகு பண்ணலாம், வெயிட் பண்ணுங்க பிரதர் கொஞ்சம், அப்புறம் அது முடியுது மாநாடு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க பிரதர்.
ம்.
நான் என்னங்க இப்படியே போயிட்டு இருக்க முடியாது, எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு, நான் வந்து நான் ஒரு மாசத்துக்கு ஒரு நாற்பது ஐம்பது ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தவன் தான்.
ம்.
அதே நீங்க ஏன்னா ஒரு செய்தி தொடர்பாளருக்கு நீங்க ஒரு லிமிட்டடா ஓகே நீங்க இப்போ சாயந்தரம் அஞ்சு மணி டு ஆறு மணி தான் உனக்கு வேலை, நீங்க நீங்க சொல்ற மாதிரி திடீர்னு கொடியேற்ற நிகழ்வு வந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக விவாதத்துக்கு போயிட்டே இருக்கும். அடுத்த ஒரு மூணு நாளைக்கு நாங்கள் பரபரப்பாயிரும், எல்லாருமே பரபரப்பாயிரும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும் தான் பிரதர். ஒரு ஸ்டேஜ் என்ன சொல்றாரு தலைவர் என்னைக்கு ஓகே சொல்றாரு பிரதர், புஸ்ஸி ஆனந்த் தான் பிரதர் தடுக்கிறாரு
ஓகே, விஜய் அவர்கள் ஓகே சொல்லிட்டாரு, புஸ்ஸி தடுக்கு.
விஜய் அப்படி. இது பொய்யா உண்மையா நமக்கு தெரியாதுங்க.
ஓகே.
ஏன்னா சில நேரங்கள்ல ஜானே வந்து பல பொய்களை தான் பேசுவார்.
ஓகே.
அதனால உண்மையிலே இந்த மாதிரி ஒன்று தலைவர்கிட்ட போச்சா இல்லை வந்து அது தடுக்கப்பட்டதா தடுக்கப்படவில்லையா அப்படிங்கிறது. இன்னொன்னு இது இது
இல்ல, அவரு பணம் வாங்கிட்டு வேலை பார்க்கறாருன்னும் போது இப்படியா கட்சிக்காக உழைக்கிறவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியது என்ன சிக்கல் இருக்கு?
ஆஹ் அதுதான் சொல்றேன், இது உங்களோட அசைன்மெண்ட் தானே.
ம்.
உங்களோட அசைன்மெண்ட் வந்து மீடியால சோசியல் மீடியால கட்சியை வந்து பலமா வச்சுக்கங்கிறதானே. இப்ப நீங்க தானே மாசம் மாசம் பே பண்ணிருக்கணும் இந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கு, ஏன் நீங்க பண்ணல?
ம். ம்.
நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் அவர் தான், அவர்கிட்ட தான் நான் கேட்க முடியும். அது எப்பொழுதுமே நடந்ததே கிடையாது.
சரி, இவர் ஒரு தட்டி கழிக்கிறாருன்னா ஏதோ ஒரு எண்ணம் இருக்கலாம் இவருக்கு, ஏன் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம காசுல வந்து. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஏன் வேணான்றாரு அந்த புள்ளி
தெரியலங்க. நாங்க நான் புசியாண்ட கேட்க முடியாது. ஏன்னா புசியானந்துட்டு நான் அந்த கான்ட்ராக்டை நான் வந்து கேட்கல. நான் வந்து இப்படி வந்தாதான் நான் வருவேன்னு சொல்லி சொல்லல. இவர்கிட்ட சொல்ல, ஜான்ட்ட வந்து நான் இன்னும் சொல்ல போனா ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போதெல்லாம் அதை பத்தி பேசல. நான் உள்ள வந்த பிறகு நான் செய்த தப்புல ஒண்ணு ஒரு தப்பு, நான் முன்னாடியே அதை கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கணும். ஏன்னா சில நண்பர்களை பேசும்பொழுது இந்த கட்சிகள்கிட்ட போகும்போது பொருளாதாரத்தை நீங்க என்னன்னு கேட்டுட்டு போயிடுங்க, அது உங்களுக்கு சிரமமாயிடக்கூடாது, ஏன்னா எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே. ஆமா,
அதை உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நான் கேட்டேன். புசியானந்திட்ட நான் ஒருவேளை புசியானந்த் முன்னாடி பேசியிருந்தேன்னா நான் எனக்கு இந்த மாதிரி ஏதாவது எனக்கு மட்டும் இல்லாம செய்தி தொடர்பாளர் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கலாம். நான் அவர்கிட்ட அந்த அந்த ஒரு பேச்சுவார்த்தை நடத்தாத போது அவர்கிட்ட திடீர்னு போய் கேட்டால் அவருக்கே வந்து எவ்வளோ காசுக்காக பேச வந்திருக்கியாங்கிற மாதிரியான ஒரு அர்த்தத்தை கொடுக்குற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால என்னோட பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் யாரோ அவர்கிட்ட தானே கேட்க முடியும். ஸோ அவர் வந்து அது கடைசி வரைக்கும் வந்து செய்யறோம் செய்யறோம் செய்யறோம்னு தான் சொன்னாரே தவிர செய்ய முடியாது. ரொம்ப லாஸ்ட்ல நீங்க வந்து இந்த கிட்டத்தட்ட அந்த பொறுப்புகள்லாம் போடுறதுக்கு முன்னாடி பிரதர் இந்த கட்சியில காசு கொடுத்து உள்ள வந்துட்டு இருக்காங்க, நேரடியா புரிஞ்சுங்க, காசு கொடுத்து உள்ள வந்துட்டு இருக்காங்க அவரே சொல்றாரு.
இந்த வார்த்தை அவரே பயன்படுத்த.
அப்ப நீங்க உங்களுக்கு எப்படி காசு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு இடத்துக்கு வந்து முடிக்கிறார். அதனால என்னைக்குமே எதிர்பார்க்காது, உங்களுக்கு மட்டும் இல்ல உங்க எல்லா செய்தித்தாளர்களும் சொல்லுங்க, யாருக்குமே அது நடக்கவே நடக்காது அப்படிங்கிறத முடிச்சுக்கிட்டாரு.
ஓகே. இப்ப விஜய் அவர்கள் பேசக்கூடிய பேச்சு எல்லா பேச்சுமே வந்துட்டு எழுதி கொடுக்கப்பட்டு பேசுறதானா?
நிச்சயமாக எல்லாமே ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை விடாமல்.
ஒரு வார்த்தை விடாம எல்லாமே. ஏன் கேக்குறேன்னா உம் மூணு நிமிஷத்துக்கு மேல அவரு பேசல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருது. அவர் பேசுறதுலயே வந்துட்டு நிறைய முரண்கள் இருக்கு. முன்ன ஒண்ணு பேசுறாரு பின்ன ஒண்ணு பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. எதையுமே வந்து உள்ளார்ந்து அவர் யோசிச்சு சிந்திச்சு எதையுமே பேசுறது கிடையாது.
ஆமாங்க, அதாவதுங்க நீங்க எல்லா தலைவர்களுமே எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு தலைவரும் அவராக சுயமாக எழுத மாட்டார். ஆனா ஆனா சொல் கான் சொல்லுவாங்க இந்த கான்டெக்ட் இதுதான், இந்த கான்டெக்ட் இன்னைக்கு இந்த சப்ஜெக்ட் இது சப்ஜெக்ட் பேசுங்க.
இல்ல அந்த கான்டாக்ட் தெரியும் அவங்களுக்கு. ம். ம்.
அதை கூட விஜய் செய்வதில்லை.
செய்வது.
நீங்க அதனாலதான் ஒரு இதுல போயிட்டு என்ன பேசுறாரு, நான் வந்து எந்த சமரசத்திற்கும் போக மாட்டேன்னு ஒரு இடத்துல பேசுறாரு, தேவைப்பட்டால் சமரசம் செய்து கொள்வேன்னு ஒரு இடத்துல பேசுறாரு.
ம். ம்.
அதுக்கான அர்த்தம் என்ன? அப்போ
அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எந்த எல்லைக்கும் போவேங்கிற மாதிரி சொல்றாரு.
போவேன்னு சொல்லி சொல்றாரு.
ஆ.
அதே நேரத்துல பட் ஆனாலும் ஒரு ஆனால் புள்ளி வச்சு வேற ஒன்று சொல்றாரு, தேவைப்பட்டா சமரசம் தமிழ்நாட்டு மக்களுக்காக உங்களுக்காக நான் சமரசம் செய்து கொள்வேங்கிறார்.
ம்.
இது என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கிறதுல ஒரு முரண். இன்னொன்னு, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கரோட ஈவெண்ட்ல நான் அடையாள அரசியல் செய்ய விரும்பவில்லை, இந்த மாதிரி நிவாரணம் உதவிகள் கொடுக்கும் பொழுது நான் போய் அரிசி மூட்டை எடுத்து கொடுக்க விரும்பல, இது பண்ண விரும்பல.
ம்.
அப்போ பனையூர்ல நீங்க பண்ணது என்ன?
ம்.
இல்ல வேற சில இடங்கள்ல தோழர்கள் பண்றது என்ன?
ம்.
நீங்க ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனை நோக்கி போகணுங்கிறது எல்லாருக்குமே ஆசை தான். ஒரு மழை வெள்ளம் வருவதை எப்படி தடுப்பது, இல்லை வந்து இனிமேல் அது நடக்காமல் இருப்பது அப்படிங்கிறது எல்லாரும் பாடம் கற்றுக்கொள்ளணும், எல்லா அரசாங்கங்களும் அது பொருந்தும். ஆனா இன்னைக்கு பிரச்சனைக்கு இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் ஏன் ஓடோடி போய் மக்களுக்காக ஹெல்ப் பண்றாங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த சிக்கலுக்கு நம்ம என்ன தீர்வு, உடனடி தீர்வு என்ன? மக்கள் வந்து வீடு இழந்துட்டு நிக்கிறாங்க, அவங்களால சாப்பிட முடியாது, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செய்வோம் அப்படிங்கிறதுக்காக களத்துல இறங்குறாங்க. நீங்க என்னென்ன ஆளுங்கட்சியாக இருந்தால் நீங்க வந்து அரசாங்கத்தை முடுக்கி விட்டு என்ன வேலை செய்யணுமோ செய்யறாங்க. நீங்க அதை எப்படி அடையாள அரசியல் நீங்க சொல்லுவீங்க? அப்ப நீங்க என்ன பண்ண வந்திருக்கீங்க?
அப்ப நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? என்னதான் சார் நீங்க பண்ணுவீங்க? நீங்க நேர்லயும் எங்கேயும் போக மாட்டீங்க. நீங்க ஒவ்வொரு வாட்டியும் நீங்க ஒரு கள்ளக்குறிச்சியில ஒரு சம்பவம் நடந்துச்சு, நேர்ல நீங்க போறீங்க. அதுக்கு பிறகு இந்த விழுப்புரத்துலையும் இங்கேயும் கடுமையா மழை பெய்யும் போது பய கட்சிக்குள்ளேயே எல்லாரும் கோவப்பட்டு கத்துறாங்க, இவர் என்னதாங்க பண்றாரு? விக்கிரவாண்டியில மாநாடு நடத்தி கொஞ்ச நாள் அங்கே பெருமழை பெஞ்சிருக்கு, அந்த விக்கிரவாண்டி விவசாயிகளையாவது போய் பார்க்கலாமே, என்னதாங்க தலைவர் பண்றாருன்னு சொன்ன பிறகு ஒரு பெரிய அறிக்கை மட்டும் வருது, மூணு பக்கத்துக்கு அறிக்கை வருது.
ம்.
அவர் போக போறாரு போக போறாருன்னு அப்படியே செய்திகளை கசிய விட்டாங்க. ஆனா போகவே இல்லை.
ம்.
அப்போ நீங்க உணர்வு ரீதியாக நீங்க ஒரு விஷயத்தை அணுகுனீங்கன்னா நம்ம என்ன செய்யணும்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவர் வந்து சார் நீங்க இன்னைக்கு விக்னேஷ் வீட்டுக்கு போயிடுங்க சார், அரசியல் சூழல் ஒரு மாதிரி இருக்கு, நம்ம தான் முதல்ல போகணும் சார், விக்னேஷுக்காக நம்ம பெரிய போராட்டம் பண்ணுவோம், நீங்க என்ன பண்றீங்க பெரிய கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு. எல்லாமே யாரோ ஒருத்தர் பேசுறதுக்கான ரியாக்ஷனா மட்டுமே வேலைகள் செய்வோம். விஜய் என் வீட்டுக்குள்ளே இருக்காருன்னு நான் நாலு தடவை கேட்டேன்னா விஜய் ஒரு தடவை வெளியே கொண்டு வந்து நம்ம வார் ரூமை காமிக்கலாம்
அதாவது லேட் ரியாக்ஷனா இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏதாவது இஷ்யூ பெருசாச்சுன்னா அதுக்கு மட்டும் வெளியில வந்து ரியாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது.
அப்படி அப்படிங்கிற மட்டும்தான். அவர் எப்பயுமே பிரதர் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம். பிரச்சனையுடைய வீரியம் அதிகமானா நம்ம தேவைப்பட்டா ரியாக்ட் பண்ணுவோம்.
அப்படியாகத்தான் அந்த அஜித்குமார் விவகாரத்திலையும் அந்த போராட்டம் பண்ணது எல்லாமே
அப்படிதான் அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. எல்லா பிரச்சனைகளையும் அப்படிதான் பாக்குறாங்க. நீங்க அதுலயுமே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. நீங்க அதானி ஊழல் பாராளுமன்றத்துல பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு, யுஎஸ் வரைக்கும் பிரச்சனை ஆகுது, பேசவே இல்லை.
ம், ம், ம்.
ஒரு இதே மாதிரியான ஒரு யூடியூப் பேட்டில அதானி ஊழல் குறித்து நீங்க எப்ப பேசுவீங்க? நான் ஏதோ சமாளிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் அவர்கிட்ட கேட்கறேன், ஏங்க அதானி ஊழல் பத்தி பேசணும் பிரதர், பேசணும், பல விஷயங்கள் நம்ம பேசணும்.
ம்.
இது இல்லையே பதில். அப்ப அதானிக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு தான் நான் கேட்பேன்.
ம்.
ஏதோ ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன் இல்லாம அதானி ஊழல் பத்தி நீங்க ஊழல் பத்தி பேசவே இல்லாட்டி பரவாயில்ல, இந்த கட்சி ஊழல் கட்சி அந்த கட்சி ஊழல் கட்சி பேசுறீங்கல்ல, அதிமுக ஊழல் பத்தி நான் பேச மாட்டேன். எனக்கு அந்த அதுல ஊழலாவே தெரியாது, அதானி ஊழல் எனக்கு ஊழலாவே தெரியாது. எப்படி எப்படி இருக்க முடியும்?
நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. இந்த எலைட் அரசியல் தொடர்தா இல்ல வந்து மக்களோட மக்களா கலக்கிறாரா இனி வரும் காலங்கள்ல என்ன அவருடைய நிலை இருக்க போகுதுங்கிறத இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பார்ப்போம். ரொம்ப நன்றி.